கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில உங்களுக்காக ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் தலைமேல் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் உங்கள் மேல் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக அபிஷேகிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அவருடைய ஊழியக்காரராக அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீர்கள். தீர்க்க தரிசிகளாக ஆண்டவர் உங்களை அபிஷேகம் செய்திருக்கிறார். அவருடைய பணிகளை செய்வதற்காக உங்களை அபிஷேகம் செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக, மற்றவர்களுக்கான வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக, தேவனுடைய வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக ஆண்டவர் உங்களை அபிஷேகித்து அவருடைய அபிஷேகம் என்னும் கிரீடத்தை உங்கள் மீது வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய கிரீடத்தை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. இந்த கிரீடம் என்பது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று பார்த்தோமானால், அது ராஜாக்கள் அணிகிறதாக இருக்கிறது. ராஜாக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அதை அணுகிற அந்த தலையானது அதிகாரத்துக்குரியவர்களாக, கனத்திற்குரியவர்களாக, மிகுந்த மரியாதைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. எனவே நீங்களும் அப்படியாக கனத்திற்குரியவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் மிகுந்த அதிகாரத்துக்குரியவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கும்போது சாதாரணமாக இருந்த மோசேயை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதிகாரத்திற்குரியவராக ராஜாக்களோடு எதிர்த்து பேசும்படியான அபிஷேகத்தை கொடுக்கிறார். சாதாரணமாக ஆடு மேய்த்திருந்த ஒரு தாவீதை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் அபிஷேகிக்கிறார். இப்படியாக வேதத்தில் அநேகம் பேரை ஆண்டவர் அபிஷேகித்து அவர்களை உயர்ந்த பதவிகளிலே அல்லது மரியாதைக்குரியவர்களாக ஆண்டவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. இப்படியாக உங்களையும் ஆண்டவர் கனத்திற்குரியவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக ஆண்டவர் மாற்ற போகிறார். அல்லேலூயா. அந்த காலவேளையில அதற்காக தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறது. அபிஷேக தைலம் என்னும் கிரீடத்தை ஆண்டவர் உங்கள் மீது வைத்திருக்கிறார். எனவே அப்படி கனத்திற்குரியவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக வைத்திருக்கிற உங்கள் கிரீடத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது என்றால், அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குறைச்சலாக்காமல் இருக்க வேண்டும் என்று அந்த வசனத்துடைய மேல் பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. உங்களை அபிஷேகம் பண்ணப்பட்டுடைய ஸ்தலத்தை விட்டு நீங்கள் என்ன பண்ணணுமா? புறப்படாமல் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள், ஊழியர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள், தீர்க்கதரிசிகளாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள், ஜெப வீரர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். ஒருவேளை மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். இப்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய ஸ்தலத்தை விட்டு புறப்படாமல் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தேவனுடைய ஸ்தலம் என்பது என்ன? தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. தேவனுடைய ஆலயம் என்பது என்னவென்றால் அவரோடு கூட நாம் இணைந்திருப்பதை விட்டு, அவரை விட்டு நாம் என்ன பண்ணக்கூடாது? உலகத்தினுடைய காரியங்களுக்கு வரக்கூடாது, உலக காரியங்களை நாம் ஈடுபடக்கூடாது என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பரிசுத்த பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குறைச்சலாக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற நம் தலைமீது வைத்திருக்கிற கிரீடத்திற்கு ஏற்றவாறு, அந்த மகிமைக்கு ஏற்றவாறு நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. எப்படி ஒரு ராஜா எப்படி நடக்க வேண்டுமோ அவர் என்ன பண்ண முடியாது, ஒரு சாதாரண ஒரு குடிமகனை போல என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. மனம் போன போக்கிலே வாழ முடியாது. இல்ல, அவருக்கான ஒரு கனத்தோடு ஒரு மரியாதை அவர் தலையில வைக்கப்பட்டிருக்கிற கிரீடத்திற்கு ஏற்றாறு போல அவர் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதே போலதான் தேவனுடைய அபிஷேகம் என்ற தைலம் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் அந்த கனத்திற்குரியவர்களாக, அந்த கிரீடத்திற்கு மேன்மை கொடுக்கிறவர்களாக, அந்த கிரீடத்தை நீங்கள் மேன்மைப்படுத்துகிறவர்களாக நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. எனவே அந்த பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதா? புறப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய பரிசுத்தத்தை விட்டு நாம் விலகி நடக்காதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனவே நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் நடக்க வேண்டும். அந்த பரிசுத்த நம் மீது வைக்கப்பட்டிருக்கிற அந்த அபிஷேக தைலத்தை நாம் என்ன பண்ணக்கூடாது? பரிசுத்த குறைச்சல் ஆக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே உங்கள் மீது கிரீடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அபிஷேக தைலம் என்ற கிரீடத்தை ஆண்டவர் உங்கள் மீது வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் மேன்மையுள்ளவர்களாக, கனத்திற்குரியவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே அப்படிப்பட்ட கனத்தையும் மரியாதையும் மேன்மை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை கனத்துக்குரியவர்களாக, மேன்மைக்குரியவர்களாக, ஆசீர்வாதத்திற்குரியவர்களாக உங்களை வழி நடத்துவாராக. எனவே தேவனுடைய அபிஷேகம் என்னும் கிரீடம் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளுக்கான தேவைகளை சந்தித்து உங்களை ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்தட்டும். God bless you.